நாம் இந்த காணொளியில் கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் வரும் பரசுராம படலத்தில் காணப்படும் கதை நிகழ்வைத்தான் நாம் கேட்க போகிறோம். பரசுராம படலத்தில் வரும் கதை நமக்கு என்ன பாடத்தை உணர்த்துதுன்னா, நீதியின் முக்கியத்துவத்தை உணர்த்தி தர்மத்தின் வழியில் நடப்பதன் அவசியத்தையும் அதிகாரத்தின் வரம்பையும் ஆணவத்தின் வீழ்ச்சியையும் சமூக நீதியையும் எடுத்துக்காட்டும் ஒரு பாடமாக இந்த கதை அமையுது. அதே போல் பாலின வேறுபாடு இல்லாமல் அனைவருக்குமே ஒரே நீதி வழங்கப்படணும் என்பதையும் வலியுறுத்தி காட்டுது. தர்மத்தின் பார்வையில் அனைவருமே சமம், தவறு செய்த எவரும் தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறதையும் இந்த கதை நமக்கு எடுத்துக்காட்டுது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். தமிழ் மொழி கதையொலி தளத்தில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் குரல் வாணி தளத்தில் வரும் கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டனையும் தட்டுங்க, நல்ல நல்ல கருத்துக்களையும் பதிவிடுங்க. தசரதன் தன் திருக்குமாரர்களுடனும் உறவினர்களுடனும் சேனைகளுடனும் மிதிலையிலிருந்து அயோத்தி நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது எதிர்கொண்ட பரசுராமரை ராமர் வெற்றி கொண்ட நிகழ்ச்சியை கூறும் பகுதி தான் இந்த பரசுராம படலத்தில் வரும் கதைப்பகுதி. ராமரும் சீதையும் இல்லற வாழ்க்கையை இனிதே ஆரம்பித்தனர். அப்போது அவர்களுக்கு வாழ்த்து கூறிய விஸ்வாமித்திரர் வடதிசையில் உள்ள இமயமலைக்கு தவம் செய்யும் பொருட்டு புறப்பட்டு போனாரு. தசரதனும் தன் சேனைகளுக்கு புறப்படுக அயோத்திக்கு என கட்டளையிட்டார். ஜனகனிடம் சென்று விடை பெற்றார். பின்னர் பன்னாட்டு அரசர்களும் வணங்கி அவரை சூழ்ந்து வர உவமை கூற இயலாத ஒப்பற்ற தேரின் மீது ஏறி புறப்பட்டாரு. தன் தம்பியர் பின்னே வர சீதையோடு ராமர் அயோத்தி நோக்கி தன் பயணத்தை தொடங்குறாரு. அப்போது மயில் முதலிய பறவைகள் வலப்பக்கமாக சென்று நல்ல நிமித்தம் காட்டின. காகம் முதலிய பறவைகள் இடப்பக்கமாக வந்து தீய நிமித்தம் காட்டின. தீய நிமித்தங்களை பார்த்த தசரதன் தன் தேரை நிறுத்திட்டார். ஜனகன் நிமித்தம் பற்றி நிமித்தகனிடம் கேட்கிறாரு. காகம் முதலிய இடமாக சென்றதால் துன்பம் வரும், மயில் முதலியன வலமாக சென்றதால் வந்த துன்பம் நீங்கும் அப்படின்னு சொல்லி நிமித்தகன் கூறினான். நிமித்தகன் அப்படி சொன்ன அளவிலே ஜடைமுடியையும் நெருப்புமிழும் கண்களையும் கோடரி படையையும் உடைய பரசுராமர் மேருமலை நடந்து வருவது போல நடந்து வந்து தசரதன் முன்னாடி நிற்கிறார். பரசுராமர் தன் வில்லை வளைத்து நாணிலிருந்து ஒளி எழுப்பி அம்புகளை ஆராய்ந்து எடுக்கலானார். ராமர் அவரை பார்த்து கேட்டார், உலகை தலைகீழாக மாற்றவா, உலகை அழிக்கவா, எதற்கு இந்த சினம் அப்படின்னு கேட்கிறாரு. பரசுராமரின் மழுவின் நுனி புகைந்தது. கதிரவன் திசை மாறினார். தண்ணீரில் வடவை தீ பற்றி எரிந்தது. இப்படி பரசுராமர் தோன்றினார். ஜடைமுடி, கங்கை, பிறை ஆகியவற்றுடன் தோன்றும் சிவபெருமான போல காட்சி தந்தாரு பரசுராமர்.
மழுவை கையில் வைத்திருந்தார். தலைமுறை மன்னர்களை கொன்று கருவறுக்கும் மழு அது. பொறுமையே தவமாக கொண்டவர் கனல் போல கோபம் கொண்டார். அவரை கண்டதும் தசரதனுக்கு கவலை. அந்த நேரத்தில் பரசுராமர் ராமர் முன் வந்து நின்றார். ராமர் அவரை பார்த்து யார் என்று கேட்டார். தசரதன் இடையில் சென்று பரசுராமரை வணங்கினார். ஆனால் பரசுராமரோ கோபம் அடங்காமல் பேசுகிறார். நீ வில்லை ஒடித்ததை நான் அறிவேன். உன் தோள் வலிமையை காண ஆசை. என் தோளும் சற்று தினவெடுக்கிறது என்றார் பரசுராமர். தசரதன் பரசுராமரிடம் கெஞ்சினார். உலகம் முழுவதையும் வென்று ஒரு முனிவருக்கு தருபவன் நீ. உன்முன் நிற்பவர் சிவனோ பிரம்மனோ திருமாலோ இல்லை, வெறும் மானுடன். இவர் உனக்கு ஒரு பொருட்டா? இவன் உனக்கு அடைக்கலம் என்று கூறி பரசுராமரிடம் தசரதர் கெஞ்சினார். ஏழு உலகையும் வென்றவரே, நரபாலனுக்கு அருள் செய்யாமல் அவன் மீது கோபம் கொள்வது முறையா? புகழ் என்பது அறவழியில் பெறுவது அல்லவா? மறவழியில் புகழ் பெறுவது வலிமையாகுமா? நீ என் மகனை கொன்றால் நானும் அவனோடு உயிரை விட்டு விடுவேன். என் குலத்தை அழித்து விடாதே என்று கெஞ்சும் தசரதன் சொல்லை பரசுராமன் பொருட்படுத்தவில்லை. ராமரை நெருங்கினார். பரசுராமர் ராமரை நோக்கி, நீ மிதிலையில் முறித்தது சொத்தை வில் என்றார். மேருமலையைப் போன்ற வலிமையுள்ள தெய்வத்தன்மை பொருந்திய சிற்பத் தொழிலில் வல்ல விஸ்வகர்மா என்ற தெய்வதச்சன் முன்னர் இரண்டு வில்லை செய்தார். அவற்றில் ஒரு வில்லை சிவனும் மற்றொரு வில்லை திருமாலும் எடுத்துக்கொண்டனர். இந்திரன் இவ்விரண்டில் ஆற்றலுடைய வில் எது என பிரம்மனிடம் கேட்டார். பிரம்மனோ சிவனுக்கும் திருமாலுக்கும் போரை உருவாக்கினார். ஈரேழு உலகங்களும் அஞ்சவும் எட்டு திசைகளும் நிலை தடுமாறவும் இரண்டு வில்களிலும் நாணேற்றி சிவனும் திருமாலும் போர் தொடங்கினர். கடுமையான போரின் போது சிவனுடைய வில் சற்று முறிந்தது. சிவன் மீண்டும் போரை தொடங்கினார். ஆனால் இந்திரன் குறுக்கிட்டு சமாதானம் செய்ய தன் கையிலிருந்த வில்லை சிவன் இந்திரன் கையில் கொடுத்தார். வெற்றியை நிலைநாட்டிய திருமாலோ தன் கையில் இருந்த வில்லை ரசிகன் என்ற முனிவனிடம் கொடுத்துவிட்டு சென்றார். அம்முனிவனோ என்னுடைய தந்தையாகிய ஜமதக்கனியிடம் கொடுக்க அவர் என்னிடம் கொடுத்தார். அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த வில்லை நீ வளைப்பாயாயின் நான் உன்னோடு செய்யவிருக்கும் போரை கைவிடுவேன் என்றார் பரசுராமன். நீ ஒடித்தது ஈனவில். நீ எனக்கு வழியில் வந்த பகை. அரக்கன் ஒருவனை கொன்று என் தந்தையின் சீற்றத்தை நீக்கியவன் நான். அரசன் ஒருவன் என் தந்தைக்கு கொடுமை செய்ததால் அரசர்கள் மீது சலிப்பு ஏற்பட்டு அவர்கள் மீது வெறுப்பு கொண்டிருக்கிறேன். என் தந்தைக்கு கொடுமை செய்த அரசர் குலத்தவர் உலகங்களில் எங்கு இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் கொன்று என் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தேன். பின்னர் கோபம் தணிந்தேன். வென்ற உலகங்களை என் தந்தைக்கு கொடுத்துவிட்டு பகை ஏதுமில்லாமல் தவம் செய்து கொண்டிருந்தேன். அப்போது நீ வில்லை ஒடித்த ஓசை எனக்கு கேட்டது. நீ அரச குலத்தவன் என்பதால் உன்மேல் கோபம் கொண்டு போரிட வந்துள்ளேன். உனக்கு வலிமை இருந்தால் இந்த வில்லை வளை என்றார் பரசுராமர். இதனை கேட்ட ராமரோ புன்முறுவல் பூத்தார். நாராயணன் வளைத்த வில்லை ராமர் வாங்கினார். அதனை வளைத்து கொண்டு எய்ய வேண்டிய இலக்கு எது என்று பரசுராமரை பார்த்து கேட்டார். ராமர் இவ்வாறு சொன்னார். உலகின் அரசர்களையெல்லாம் நீ கொன்றாய். இருந்தாலும் நீ வேதியன் மகனாகவும் தவ ஒழுக்கத்துடனும் விளங்குவதால் நான் உன்னை அழிக்காமல் விடுகிறேன். இருந்தாலும் வில்லுக்கு இலக்கு வேண்டுமே, அது யாது என்று ராமர் பரசுராமரை பார்த்து கேட்டார். பரசுராமரும் சினம் தணிந்தவராய், நீதியாய் என்மேல் சினம் கொள்ளாதே. நீ எல்லோருக்கும் ஆதி. உனக்கு சிவன் வில் போதுமா? உன்னால் உலகுக்கு எந்த துன்பமும் இல்லை. நான் செய்த தவத்தின் பயனை உன் அம்புக்கு இலக்காக தருகிறேன் என்றார் பரசுராமர். ராமன் அம்பு பரசுராமர் தவத்தையெல்லாம் வாரிக்கொண்டு ராமரிடம் திரும்பியது. நீ நினைப்பவை எல்லாம் நிறைவேறட்டும் என்று ராமரை வாழ்த்திவிட்டு வணங்கி பரசுராமர் சென்று விட்டார். பரசுராமரை கண்டு துயருற்ற தன் தந்தை தசரதனை ராமர் வணங்கினார். தசரதன் துயர் நீங்கினார். துயரக்கடலிலிருந்து கரையேறி தசரதன் களிப்பு கடலில் மூழ்கினார். ராமரை தழுவி உச்சி மோர்ந்தார். தீவினை செய்தவர்களுக்கு என் சிறுவனே இம்மையும் மறுமையும் ஈயும் என்று சொல்லி பெருமைப்படுத்தினார். தேவர்கள் மலர் மாரி பொழிந்தனர். அழகிய வேலாயுதத்தை உடைய வருணன் அருகில் வர, பெருமையும் கொடுமையும் வாய்ந்த இந்த வில்லை நீ பாதுகாப்பாய் என ராமன் கூறி அவர் கையில் திருமாலின் வில்லை கொடுத்தார். பின்னர் சேனைகள் சூழ அயோத்தி நகரை சென்றடைந்தார். அயோத்தியில் அனைவரும் இன்புற்று இருக்கும்போது தசரதன் பரதனை அழைத்தார். உன் பாட்டன் உன்னை காண விரும்புகிறார், செல்க என்று கட்டளையிட்டார். பரதனும் தனக்கு உயிராய் விளங்கிய ராமரை கண்டு தொழுது விடைபெற்று கொண்டு உயிரை பிரிந்த உடல் போல் சென்றார். பரதன் தன் தமையன் சத்ருக்கனுடன் கேகய நாடு சென்று அடைந்தார். பரதன் சென்ற பிறகு மன்னர் தசரதன் சிறப்புற ஆட்சி நடத்தினார். அதனை அடுத்து நடந்த நிகழ்ச்சிகளை அயோத்தியா காண்டத்தில் பார்க்கலாம். பரசுராம படலத்தோடு பாலகாண்டம் இனிதே நிறைவடைந்தது. அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.